EPFO ஊழியர்களுக்கான ஜாக்பாட் அறிவிப்பு. இது என்ன ஜாக்பாட் அறிவிப்பு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். PF ஊழியர்களுக்கு ஒரு நற்செய்தி வெளியாகி உள்ளது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் ரூபாய் 7 லட்சம் வரையிலான இலவச ஆயுள் காப்பீட்டை வழங்குகிறது. இந்த EDLI திட்டம் மூலம் எந்த பிரீமியமும் செலுத்தாமல் இந்த காப்பீட்டை பெறலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் EPFO எடுத்துள்ள இந்த சிறப்பான முடிவு PF கணக்காளர்களின் வாழ்க்கைக்கு நிதி பாதுகாப்பை உறுதி செய்கிறது. பணியாளர்கள் இப்போது ரூபாய் 2.5 லட்சம் முதல் ரூபாய் 7 லட்சம் வரை இலவச ஆயுள் காப்பீட்டை பெறலாம். இதற்காக ஊழியர்கள் எந்த கூடுதல் கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. EPFOவின் 237வது கூட்டத்தில் இந்த முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டது. இந்த விதிமுறைகள் EDLI, அதாவது எம்ப்ளாயி டெபாசிட் லிங்க்ட் இன்சூரன்ஸ் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த திட்டம் 1976ஆம் ஆண்டு மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. பணியில் இருக்கும்போது எதிர்பாராத விதமாக உயிரிழந்த ஊழியரின் குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்குவதே EDLI திட்டத்தின் முக்கிய நோக்கம். EPFOவின் புதிய முடிவுகள் மூலம் மரணத்திற்கான காப்பீடு கோரிக்கை செயல்முறையும் எளிதாக்கப்பட்டுள்ளது. குடும்பங்களுக்கு அதிக நிதி பாதுகாப்பை வழங்கும் நோக்கில் காப்பீடு வரம்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் பணியில் சேர்ந்த முதல் வருடத்தில் ஒரு ஊழியர் இறந்தால் அவரது குடும்பத்திற்கு காப்பீட்டு பலன் கிடைக்காது. ஆனால் புதிய விதிகளின்படி இத்தகைய சந்தர்ப்பங்களில் குடும்பத்திற்கு ரூபாய் 50,000 நிதி உதவி கிடைக்கும். மேலும் வேலை மாறும்போது 2 மாத இடைவெளி இருந்தாலும் காப்பீட்டு பாதுகாப்பு தொடரும். EDLI திட்டத்தின் கீழ் ஒரு ஊழியர் உயிரிழந்தால் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நாமினிக்கு ரூபாய் 2.5 லட்சம் முதல் ரூபாய் 7 லட்சம் வரையிலான காப்பீட்டு தொகை வழங்கப்படும். கடந்த 12 மாதங்களின் சராசரி சம்பளத்தின் அடிப்படையில் இந்த தொகை நிர்ணயிக்கப்படுகிறது. ஊழியர்களிடமிருந்து எந்த பிரீமியமும் வசூலிக்கப்படாது. மாறாக முதலாளிகள் ஊழியரின் அடிப்படை சம்பளத்தில் 5% EDLI திட்டத்திற்கு பங்களிக்க வேண்டும். இந்த தொகை மாதத்திற்கு அதிகபட்சமாக ரூபாய் 75 என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற எதிர்பாராத விபத்துகளால் குடும்ப உறுப்பினர்களை இழந்த குடும்பங்களுக்கு இத்திட்டம் பேருதவியாக அமைகிறது. EPFO வட்டாரங்கள் இது சமூக பாதுகாப்பு அமைப்பை மேலும் வலுப்படுத்தும் என தெரிவித்துள்ளன. பணியில் இருக்கும்போது ஒரு ஊழியர் உயிரிழந்தால் அவரது நாமினி அல்லது சட்டப்பூர்வ வாரிசு படிவம் 5IF பயன்படுத்தி விண்ணப்பிக்க வேண்டும். இறப்பு சான்றிதழ், நாமினியின் அடையாள அட்டை மற்றும் பிற தேவையான ஆவணங்கள் EPFO அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இது ஒரு முற்றிலும் இலவச காப்பீட்டு திட்டம். ஊழியர்கள் எந்தவித கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை. EPFOவின் இந்த முடிவால் ஊழியர்களின் குடும்பங்களுக்கு நிதி பாதுகாப்பு மேலும் வலுப்பெறுகிறது. EPFO தற்போது ஓய்வூதியதாரர்களுக்கு அதிக வசதிகளை வழங்கி வருகிறது. இதற்காக இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியுடன் IPPB ஒரு சிறந்த ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி EPS 95 ஓய்வூதியதாரர்கள் இப்போது தங்கள் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழை DLC தங்கள் வீட்டிலிருந்தே சமர்ப்பிக்கலாம். இந்த சேவை மூலம் கிராமப்புறங்களில் வசிப்பவர்களும் தங்கள் வீட்டிலேயே DLC சரிபார்ப்பு வசதியை பெற முடியும். ஒவ்வொரு ஆயுள் சான்றிதழுக்கும் ரூபாய் 50 சேவை கட்டணத்தை EPFO செலுத்தும். இந்த புதிய அமைப்பு ஓய்வூதிய பணம் எந்த தடங்கலும் இன்றி தொடர்ந்து கிடைப்பதை உறுதி செய்கிறது. வயதான மற்றும் உடல்நல குறைபாடு காரணமாக வெளியே செல்ல முடியாத ஓய்வூதியதாரர்களுக்கு இது பெரும் நிம்மதியை அளிக்கிறது. இந்த வீட்டு வாசலிலேயே சேவை மூலம் மூத்த குடிமக்கள் வங்கிகள் அல்லது EPFO அலுவலகங்களுக்கு செல்லாமல் தங்கள் ஆயுள் சான்றிதழ்களை எளிதாக சமர்ப்பிக்கலாம். இந்த சேவையை நாடு முழுவதும் படிப்படியாக விரிவுபடுத்த EPFO நடவடிக்கை எடுத்து வருகிறது. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 7850 பென்ஷன் பயனாளர்களுக்கு வந்துள்ள முக்கியமான தகவல் தான் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா கூடுதல் ஓய்வூதியம் பற்றியும் சில முக்கிய தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஸோ இது என்ன தகவல்கள் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். 70 வயது ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக 7850 பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் மற்றும் 70 வயதிற்கு பிறகு 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவது பற்றிய ஏதேனும் அரசு தரப்பில் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா அல்லது ஓய்வூதியர்கள் சங்கங்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் கூட்டமைப்பு சார்பில் ஏதேனும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளதா, அதற்கான பரிந்துரைகள் தீர்மானங்கள் ஏதேனும் நிறைவேற்றப்பட்டுள்ளதா என்பது பத்தி இப்ப நம்ம பார்த்துடலாம். பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் அரசு தரப்பில் ஓய்வூதியர்கள் பென்ஷன் பண பலன்களை பெறுவதில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும் ஓய்வூதியர்கள் குறை கூட்டம் பற்றி அறிவிப்புகளும், வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியர்கள் குறை கூட்டம் பற்றி அறிவிப்புகளும், அஞ்சல் துறை சார்பில் கோட்ட அளவிலான ஓய்வூதியர்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், தேசிய அளவிலான அஞ்சலக ஓய்வூதிய குறைதீர் முகாம் பற்றிய அறிவிப்புகளும், மின்வாரிய ஓய்வூதியர்கள் குறை கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு நடைபெறும் ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டத்தின் மூலமாக ஓய்வூதியதாரர்கள் தங்களது குறைகளை தெரிவிக்கும் மனுவும், ஓய்வூதியர் குறைதீர் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக தங்களது குறைகளை மனுவாக தெரிவிப்பதற்கான கால அவகாசங்களும் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த ஓய்வூதியர் குறைதீர் கூட்டத்தில் அவர்களது குறைகளை நிவர்த்தி செய்ய வழிவகை செய்யப்படும். அதேபோல் ஓய்வூதியர்கள் தங்களது கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைக்கும் வகையில் ஓய்வூதியர்கள் பென்ஷனர்கள் கூட்டங்கள் நடத்தப்பட்டு அவற்றின் மூலம் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானங்களை அரசுக்கு கோரிக்கையாக முன்வைக்கும் நடைமுறையும் பின்பற்றப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தூத்துக்குடியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், 70 வயது ஓய்வூதியர்களுக்கு 10% உயர்வு வழங்க வேண்டும், அங்கன்வாடி பணியாளர்கள் சத்துணவு பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 7,850 வழங்க வேண்டும், மருத்துவப்படி ரூபாய் 1000 வழங்க வேண்டும், ஓய்வூதியர்களை பாதிக்கும் ஒன்றிய அரசின் வேலிடேஷன் சங்கத்தை ரத்து செய்ய வேண்டும், மூத்த குடிமக்களுக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடி விவிடி சிக்னல் சிதம்பர நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பாபு தலைமை வைத்தார். சங்க செயலாளர் சிவசுப்பிரமணியன் முன்னிலை வைத்தார். சங்க துணை தலைவர்கள் கணேசன், ஆறுமுகம், சண்முகவேல், இணை செயலாளர்கள் ஜெயகாந்தன், சுப்புலட்சுமி, அமைப்பு செயலாளர் சையத் முகமது ஷரீப், பிரச்சார செயலாளர் அந்தோனிசாமி, தணிக்கையாளர் லட்சுமணன், செயற்குழு உறுப்பினர்கள் முகமது சுல்தான், முகைதீன் சாஹிப், மகளிரணி செயலாளர் அற்புதமணி ஷாய் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.